நமச்சிவாய், ஜெயவராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய NextGen நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமி நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, பொதுவாகவே இப்போது நாம் நவம்பர் மாதம் முடிச்சிருக்கோம், கார்த்திகை மாதம் போட்டிருக்கோம், அடுத்து டிசம்பர் மாதம்னு சொல்லக்கூடிய இங்கிலீஷ் மாத பதிவுகள் தான் நம்ம போடணும். ஆனால் அதுக்கு இடையில் ஒரு நல்ல கிரக அமைப்பு வருது, சுபத்துவமான கிரக அமைப்பு வருகிறது. அப்போ நான் என்ன சொன்னேன், இந்த ரெகுலராக எல்லாரும் டிசம்பர் மாதம் போடுறாங்க, அது வேணாம். இதில் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு வருது. அந்த நல்ல அமைப்பை எடுத்து சொல்லுவோம். இதுக்காக காத்திருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய பக்தர்கள், நேயர்கள் இதை பார்த்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க. அது அவங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். மேஷ ராசி அன்பர்களே, பணயோகம் சார், இப்போது உங்களுக்கு தான் இந்த மகாலட்சுமி யோகம் தனயோகம் அப்படின்னு சொல்கிறது பொருந்தும். ஏன்னா 2, 12 சனி பகவான் இருக்கார், 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு. பொதுவாக 4ஆம் இடம் சுகஸ்தானம், 2ஆம் இடம் தனஸ்தானங்கிற மாதிரி 4ஆம் இடம் எப்பொழுதுமே அது சுகஸ்தானம் தான். சுகபோகத்தை அது குறிக்கக்கூடியது. 4ஆம் இடம் 9ஆம் இடம் வலுத்து இருக்குமேயானால், இப்போ 9 கூடியவன் 4ஆம் இடத்துல இருக்கிறார். மேஷராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 4ஆம் இடத்துல சிறப்பான முறையில் இருக்கிறார், உச்சம் பெற்றிருக்கிறார். அப்போ இந்த 4, 9 சம்பந்தப்படும் போது கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. இந்த தனயோகம் மகாலட்சுமி யோகம் உங்களுக்கு பொருந்தும். இதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ நிச்சயமாக ஒரு குருவை வழிபாடு செய்வது சிறப்பு. அல்லது ஏதேனும் ஒரு குருவை மனசில் ஏற்றுண்டு அவங்களுக்கு தினந்தோறும் ஒரு பூஜை பண்ணுறது, கற்பூரம் ஏற்றுறது, விளக்கேற்றி வைக்கிறது, அந்த மாதிரி அவங்கள ஆக்டிவேட் பண்ணுறது சிறப்பு. அப்படின்னா உங்களுடைய ஆஸ் பர் your birth chart, உங்கள் பிறப்பு ஜாதகம் பிரகாரம் எந்த குருவை நீங்கள் வழிபாடு செய்யணும் என்பதை தெரிஞ்சு, இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, உங்களுக்கு உங்களுடைய ஜாதகம் என்ன, ஒரு கன்சல்டிங் எடுத்து கூட, சாமி எனக்கு இதை பார்த்து சொல்லுங்கள், எனக்கு நிச்சயமாக கொஞ்சம் வர வேண்டிய பணம் காசு இருக்குது, அப்போ நம்ம எந்த குருவை நம்ம வழிபாடு செய்யணும்னா வெளியூரில் இருக்கேன், வெளிநாடுகளில் இருக்கேன், அந்த மாதிரி ஒரு குருவை நீங்கள் ஆக்டிவேட் செய்வீர்களே ஆனால், இல்லை ஆல்ரெடி நான் வந்து ஒரு வேதாத்திரி மகரிஷி வழிபாடு செய்கிறேன், அல்லது காஞ்சி பெரியவரை வழிபாடு செய்கிறேன், இல்லை அகஸ்தியர் நான் சித்தரை வழிபாடுகள் பண்ணுறேன், இந்த மாதிரி நீங்களே ஏதேனும் ஆல்ரெடி ஒரு பூஜை பண்ணாலும் சரிதான். அப்போ ஒரு பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதியை நீங்கள் வழிபாடு செய்வீர்களே ஆனால், ஆக்டிவேட் பண்ணுவீர்களே செய்வீர்களே ஆனால், இந்த பணயோக தனயோகம் உங்களுக்கு எளிமையாக வந்து சேரும்.
இன்னும் கூட சொல்லணும்னா மேஷராசி அன்பர்களே, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரிதான், இந்த பூமியில் எந்த ஊரில் நீங்கள் இருந்தாலும் இல்லை எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், மேஷராசி அப்படின்னாலே அவங்க வந்து ஒரு நிச்சயமாக ஒரு கௌரவமானவர்கள், வீரமிக்கவர்கள், பதிலுக்கு பதில் தரக்கூடியவர்கள், தொடர்ந்து போராடக்கூடியவர்கள், எதையும் எதிர்த்து சாதிக்கக்கூடியவர்கள், அதிகாரமிக்கவர்கள், வறுமையிலும் நேர்மையானவர்கள், அதே போல் வறுமையிலும் எளிமையானவர்கள். புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் மேஷராசிக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. அப்போ மேஷராசி என்பவர்களே, உங்களுடைய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல வாய்ப்பு. பெரிய கடன் சுமைகள் இருக்குது சாமி, எனக்கு வந்து 40 லட்ச ரூபா இருக்குது, 50 லட்ச ரூபா இருக்குது. ஒரு சிலர் கொஞ்சம் அதிகமாக 40 கோடி, 50 கோடி, இன்னும் 100 கோடி, 200 கோடி, அந்த மாதிரியெல்லாம் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். மேஷ ராசி அன்பர்களே, கடன் பிரச்சனை தீர்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு. வராத பணங்காசுகளாக இருக்கலாம், உங்களுக்கு வர வேண்டிய பேமெண்ட்டாக இருக்கலாம். எனக்கு வெளியிலேயே நான் கொடுத்த பைசாலாம் இருக்குது சாமி, ஏமாந்துட்டேன், ஒரு 2 கோடி ரூபாய் வரணும், அல்லது ஒரு ஹெல்பிங் மைண்டில் கொடுத்துட்டேன், அவங்க வந்து ஏமாந்து கொடுக்க முடியாது போனால முடிஞ்சதை பார்த்துக்கோங்கிறாங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏமாந்ததாக இருக்கலாம், அல்லது இடம் ஏதாவது வித்த காசாக இருக்கலாம். அப்போ உங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகள் பேமெண்ட்டோ, அல்லது நீங்கள் கொடுத்து உதவிய பணமோ, அல்லது பாகப்பிரிவினையோ, அல்லது உங்களுடைய சொத்து சம்மந்தப்பட்டதோ, குடும்பம் சம்மந்தப்பட்டதோ, மாமனார் வழியில், மாமியார் வழியில், தாய் வீட்டு வழியில், ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகளாக இருக்கலாம். அல்லது கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் வீண் கலகங்கள் ஏற்பட்டு அது யாராவது ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி கொஞ்சம் பிடுங்கி வச்சுட்டு இருக்கலாம், இல்லை எடுத்து செலவு பண்ண முடியாமல் இருக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் அதிகார துஷ்பிரயோகத்தால் அந்த பண முடக்கம், இல்லை அதை எடுத்து செலவு பண்ண முடியாமல் இருக்கக்கூடிய சில நிலைமை, இந்த மாதிரியெல்லாம் வித்தியாசமான கஷ்டங்களாக இருக்கும். கேள்விப்படாத பண கஷ்டங்களாக இருக்கும். பணம் இருக்கும், ஆனால் அதை அனுபவிக்க முடியும். என்கொயரியாக இருக்கலாம், ஒரு வம்பு வழக்கு கேஸு என்கொயரிகள், அல்லது ஃபண்டு டிமாண்டு, அப்புறம் இல்லைன்னா பண பற்றாக்குறைகள், மெயினாக இஎம்ஐ கட்ட முடியாமல் இருக்கிறது, வேலை இல்லாமல் இருக்கிறது, வருமானம் நின்று போயிருக்கிறது, அடுத்து நம்ம கடன் எப்படி அடைக்க போகிறோங்கிற கவலைகள். அப்போ இந்த மாதிரியெல்லாம் பணம் காசுகளை சுற்றி உங்களுடைய வாழ்க்கை இருக்குமேயானால் நல்ல, நாங்களே சொல்லுவோம் மேஷராசி சார் ரொம்ப சிறப்பானவருங்க, அவர் நல்ல மனுஷங்க, இப்போ கொஞ்சம் கஷ்டப்படுறாரு, நல்லா இருந்த காலத்தில் எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டாருங்க, இப்போ கொஞ்சம் கஷ்டப்படுறாரு, சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டார் நம்ம சொல்கிறோம்ல. அதை போல நீங்கள் ஏதேனும் பண கஷ்டத்தில் இருப்பீர்களேயானால் கவலை வேண்டாம் மேஷராசி என்பர்களே, வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும் அல்லது வராத பணங்காசுகள் வந்து சேரும். அப்போ சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு வழி. சில இடங்கள்ல அந்த இடதோஷம் பெருசாக அமைஞ்சு போயிடுது. நல்லா வாழ வச்ச இடமா இருக்கும், ஆனால் இப்போ சமீப காலமாக சரியில்லைன்னா அது ஒரு இடதோஷம் காரணமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம நேரடியாக உங்களை பார்த்து கன்சல்டிங் வைக்கும்போது தான் அந்த இடத்துல வந்து கம்பெனியோ ஃபேக்ட்ரியோ நம்ம நேரடியாக விசிட் பண்ணும்போது தான், அல்லது உங்களுடைய நம்ம நேரடியாக ஃபோனில் பேசும்போது தான் உங்களுடைய கஷ்டங்களை பற்றி இன்னும் கூட விரிவாக சொல்ல முடியும். அப்போ நிச்சயமாக மேஷ ராசி என்பர்களே, இந்த மகாலட்சுமி யோகம் உங்களுக்கு 80% உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி எப்படி பணங்காசு வர வைக்கணுங்கிற சூக்ஷ்மத்தை அறிந்து வழிபாடுகளை செய்து நல்ல பணவரவை தனவரவை அள்ளி செல்லுங்கள். நன்றி, நமச்சிவாயம்.